Thaiveedu, August 2025. ஈழத்து தாகூரின் பார்வையில் கவியரசர் தாகூரின் வாழ்க்கை. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். 1934ஆம் ஆண்டு வெளிவந்த சி.வி. வேலுப்பிள்ளையின் ஆங்கில கவிதை நாடக நூலான விஸ்மாஜினி 90 ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிவந்தது. அதே சமகாலத்தில் 1935ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வீரகேசரியில் சி.வி. வேலுப்பிள்ளை தமிழில் எழுதிய கட்டுரையொன்று 1982ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி வீரகேசரியில் இக்கட்டுரைக்கு வயது 47 எனும் உப தலைப்போடு மறுபிரசுரமாகியுள்ளது. ஆக 1935ஆம் ஆண்டு சி.வி. வேலுப்பிள்ளை கவியரசர் தாகூர் குறித்து தமிழில் கட்டுரைகள் எழுதியுள்ளார். அந்த கட்டுரை இவ்வாறு அமைகிறது. ஒரு தேசத்தின் சக்தியை அதனுடைய வெற்றிகளிலிருந்தோ அல்லது விஸ்தீரணங்களில் இருந்தோ நாம் மதிப்பிட்டு விட முடியாது. அதேபோல் ஒரு தேச மக்களின் மேன்மையையும் தாழ்மையையும் நவநவமான யுத்த தளவாடங்களை கண்டுபிடிப்பதையோ அல்லது பலவகைப்பட்ட பாசான புகைகளை கண்டுபிடிப்பதையோ கொஞ்சமும் சார்ந்திருக்கவில்லை. ஒரு நாட்டின் உண்மையான உயர்வு அதனுடைய அறிவு வளர்ச்சியையும் கலைகளின் விருத்தியையுமே பொறுத்து இருக்கிறது. எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பவர்கள் கவிஞர்களும் கலைஞர்களும் எழுத்தாளர்களுமாகவே இருப்பதை சுலபமாக நாம் காணலாம். எதிர்கால வாழ்க்கை பாதையில் தேச மக்களை இட்டுச் செல்கின்றவர்கள்தான் இவர்கள். கலை என்பது எல்லா பாஷைகளையும் தழுவி நிற்கிறது. எல்லா நாடுகளுக்கும் எல்லா நிறத்தவர்களுக்கும் இது பொதுவானது. எவருக்கும் இது ஏகபோக உரிமை அல்ல. தாகூர், பாரதியார் முதலிய மாபெரும் கலைஞர்களை குறிப்பிட்ட ஒரு காலத்தை சேர்ந்தவர்கள் என்றோ அல்லது ஒரு தேசத்தை அல்லது ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் என்றோ கூற முடியாது. அகில உலகமெல்லாம் அவர்களுடைய வீடு. உலக மக்கள் அனைவரும் அவர்களுடைய பந்துக்கள், நண்பர்கள். மாபெரும் கலைஞர்களான இவர்கள் எங்களுக்கு சொந்தமானவர்கள் என்று எல்லா தேசத்தவர்களும் பொதுவாக சொல்லிக் கொள்கிறார்கள். என்றாலும் உண்மையான பெருமை இந்த கவிஞர்களை உற்பத்தி செய்த நாட்டிற்கே உரியதாகும். கவி சக்கரவர்த்தியான தாகூரும் பாரதியாரும் இந்தியாவுக்கு இணையற்ற இரு திலகங்களை போன்றவர்கள். அவர்களை உற்பத்தி செய்த பாரத நாடு எவ்வளவு தூரம் பெருமை பாராட்டி கொண்டாலும் அது மிகையாகாது.
கம்பர், பிராட்டியார், வள்ளுவர், இளங்கோ முதலான பெரியவர்களை உற்பத்தி செய்து இந்திய தேசம் தனது கலை பெருமையை அவ்வப்போது நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. இந்த பெருமையை பாரதியின் கவிதைகளும் தாகூரின் கவிதைகளும் 20ஆம் நூற்றாண்டில் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்கின்றன. நவீன காலத்து தமிழ் இலக்கியங்களுக்குள் பாரதியின் கவிதைகளுக்கு இணையாகச் சொல்லக்கூடியது ஒன்று கூட இல்லை. பாரதியாரின் திருநாமம் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் கிணீர் கிணீர் என்று ஒலிக்கிறது. சுருங்கச் சொல்லுங்கால் வங்காளிகளுக்கு தாகூர் எப்படியோ அதே போன்றுதான் தமிழர்களுக்கு பாரதியார். தமிழ் பாசை பிற்போக்கடைந்து கொண்டிருந்த தருணத்தில் பாரதியார் தோன்றினார். அவருடைய கவிகள்தான் தமிழுக்கு மறுமலர்ச்சி அளித்தன. இத்தகைய பெரியவராகிய பாரதியார் இன்றுதான் உலகை நீத்தார். இந்த தினத்தை இந்தியாவிலும் இலங்கையிலும் ஒரு தேசிய தினமாக கருதி கொண்டாடுவார்கள் என்பதில் ஐயமில்லை. பாரதி தினத்தை தேசிய தினமாக கொண்டாட வேண்டும் எனும் தலைப்பிலான மேற்படி கட்டுரையை 1935ஆம் ஆண்டிலேயே சி.வி. வேலுப்பிள்ளை எழுதியுள்ளார். இந்த கட்டுரையை வாசிக்கும் போது தனது மானசீக குருவான ரவீந்திரநாத் தாகூர் மீது மட்டுமல்லாமல் அதே சமகாலத்தில் வாழ்ந்த தமிழ் கவிஞரான மகாகவி பாரதியார் குறித்தும் சி.வி. வேலுப்பிள்ளை அதீத பற்று கொண்டுள்ளார் என்பது தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து 1937ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி செம்மண் பாதையின் சிறப்பு மாலை எனும் தலைப்பில் ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கீதாஞ்சலியை முன்வைத்து உள்ளம் கிளர்ந்து உண்டான உணர்ச்சி எனும் தலைப்பில் வீரகேசரியில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார் கவிஞர் சி.வி. வேலுப்பிள்ளை. அந்த கட்டுரை இவ்வாறு அமைகிறது. கவியரசர் தனது மன தேக ஆரோக்கியங்களை கூட கவனிக்காமல் அந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான தேசிய கீதங்களை எழுதி வெளியிட்டார். மனதை உருக்கும் அந்த தேசிய கீதங்கள் மக்கள் மனதை கவர்ந்த பான்மை அறிந்து போற்றத்தக்கதாகும். அவரது கஷ்டங்களின் கொடிய வாளாயுதத்தை விட அவரது பேனா முனை அத்தனை வல்லமை பெற்றதாக இருந்தது. அதாவது அவர் தமது பேனாவினால் தனது கஷ்டங்களை வேரறுத்தார். கலை ஊடகமான அந்த தாஷ்டீகம், வீரத்தன்மை பொருந்திய அந்த கண்ணியமும் அவருடைய பேனா படையை சமாதான களத்துக்கு இட்டுச் சென்றன. 1912ஆம் ஆண்டு அவருக்கு தேக அசௌகரியம் உண்டாயிற்று. தேக அசௌகரியத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு அவர் அந்த வருடம் இங்கிலாந்து சென்றார். அங்கு தமது மைந்தனுடன் தாமதித்தார்.
மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படும் அந்த மனவிசனம் அவருக்கு ஏற்பட்டது. அந்த மனவிசனமானது அவருடைய கவிகளின் மொழிபெயர்ப்பை அவருடைய கலா நண்பர்களுக்கு காட்ட விடாதபடி தடுத்தது. ஆனால் வில்லியம் பட்லர் பீச் எனும் ஐரிஷ் கவிஞர் கீதாஞ்சலியின் மொழிபெயர்ப்பை எப்படியோ பெற்றுக்கொண்டு விட்டார். அந்த கீதாஞ்சலி மொழிபெயர்ப்பு ஆங்கில பாஷையிலேயே ஒரு புதிய வழியை கண்டுபிடித்து இருப்பது போல் அந்த கவிஞருக்கு பட்டது. அதன் தாஷ்டீகமும் அழகும் சொற்பொருள் அமைப்பும் பாஷையின் உயர்வும் அவருக்கு நூதன உணர்ச்சியை கொடுத்தன. கீதாஞ்சலியும் சாதனாவும் பின்னால் பிரசுரமாயின. அதன் பின் கவியரசரின் பிரசங்கங்கள் வழியாக அடுத்த வருடம் நமது கவிக்கு நாயகர் அமெரிக்காவில் இருந்தார். அவ்வருட கோடை காலத்தில் தோட்டக்காரன், தேய்பிறை எனும் அரிய நூல்களை அவர் எழுதினார். இந்தியாவுக்கு அவர் திரும்பி வரும்போது அவருக்கு 52 வயதாகிவிட்டது. அவரது கலாவன்மைக்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. கல்கத்தா சர்வகலாசாலையார் அவருக்கு டாக்டர் பட்டத்தை உகந்து அளித்தனர். அதற்கு பின் சர்க்காரும் அவரது திறமையை வியந்து அவருக்கு சர் பட்டம் அளித்தார்கள். அவர் அடைந்த நோபல் பரிசு மதிப்பு 8000 பவுண்ட்ஸ்களாகும். அந்த ஊதியத்தை அவர் அப்படியே உலகம் புகழும் சாந்திநிகேதன் சர்வகலா நிலையத்திற்கு ஒதுக்கி வைத்து விட்டார். பின்னர் அவர் நான்காவது தடவையாக வெளிநாட்டு பிரயாணத்தின் பொருட்டு புறப்பட்டார். இந்த முறை அவர் ஜப்பான் தேசத்திற்கு சென்றார். அங்கு அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் இரண்டு பகுதிகளாக பிரசுரமாகின. அவைகளின் மகுடம் முறையே தேசியம், பிரமுகர்கள் என்பதாகும். தப்பிய பறவைகள், காதலர் கொடை, பழமை சேகரித்தல் என்ற கவிதைகளும் மாஷி என்ற கதையும் அந்த காலத்தில்தான் எழுதப்பட்டன. 1918ஆம் வருடத்தில் அமிர்தசராசில் ஜாலியன்வாலா பாக்கில் நடந்த கொடிய சம்பவம் கவிக்கு நாயகரை உலுக்கிவிட்டது. அந்த சம்பவத்தை எதிர்க்கும் பொருட்டு அவர் தமது சேர் பட்டத்தை வாபஸ் செய்துவிட்டார். மகாயுத்தத்திற்கு பின் அவர் மேல் நாட்டவருக்கும் கீழே தேசத்தவருக்கும் உறவை உண்டாக்க வெளி தேசங்களின் யாத்திரை செய்ய அவரது மனம் விரும்பியது. அந்த ஆசையால் உந்தப்பட்டவராக அவர் 1921ஆம் வருடம் வெளித்தேச யாத்திரையை தொடங்கினார். அவர் சென்ற இடமெல்லாம் அவரை மக்கள் குதூகலத்துடன் வரவேற்று உபசரித்தனர்.
அவர் புறப்பட்ட யாத்திரை நோக்கம் சர்வதேச அளவில் நிறைவேற வேலை செய்தது. அந்த பயணத்தின் போது நினைவு சின்னம், சிருஷ்டி ஐக்கியம் என்ற இரண்டு நூல்களை வெளியிட்டார். ரவீந்திரர் யாத்திரையில் சலிப்பது கிடையாது. முடிவில்லா ஒரு யாத்ரீகர் என்றால் அவரே அதற்கு பொருத்தமானவர். தூரத்தில் இல்லை, இன்னும் வெகு தூரத்துக்கு அப்பால் உள்ள விஷயங்களை படிப்பதில் அவருக்கு தாகம் அதிகம். அவர் ஒரு பயணப் பறவை. இந்த பறவை பாடிக்கொண்டே இன்னும் பறந்து கொண்டிருக்கிறது, இன்னும் பறந்தும் பாடிக்கொண்டே இருக்கிறது. அதாவது இவருக்கு எவ்வளவு யாத்திரை செய்தாலும் திருப்தி ஏற்படுவதில்லை. அவரது கவிநயத்தை இங்கு சற்று நோக்குங்கள். அந்த கிராமத்துக்கப்பால் தெரிகிறதே அந்த செம்மண் பாதை, அது என்னுடைய யாத்திரை. மனதை பிடித்து இழுக்கிறது. தொலைவில் தூசியில் பொதிந்து கிடக்கும் அந்த கண்காணாத இடத்தை அடைய நான் ஆவல் கொள்கிறேன். எனது ஒவ்வொரு காட்சியும் எனது வீட்டுக்கு பிரிவுபசாரம் கூறுகின்றது. அந்த கண்காணாத இடத்தை எனது ஒவ்வொரு அடியும் நாடிச் செல்கின்றது. அந்த இடம் ஒரு கால் அழிவை உண்டாக்குவதாக இருக்கலாம். இந்த யாத்திரையில் ஈடுபட்டிருக்கும் எனது சுவடுகள் திரும்ப மார்க்கத்தில் என்ன பொக்கிசங்கள் மறைந்து கிடக்கின்றனவோ, அல்லது என்ன ஆபத்துகள் திரண்டு கிடக்கின்றதோ, அந்த பாதை எங்கு போய் எப்படி முடியுமோ, இவைகள் ஒன்றும் எனக்கு தெரியாது. ஆனால் வளைந்து வளைந்து செல்லும் அந்த செம்மண் பாதை என் கிராமத்தை அடுத்து அந்த என் தாய்நாட்டு பாதை என் மனதை கூவி அழைக்கின்றது. சாந்திநிகேதன் யாத்திரை பறவையைப் போல ஒரு ஆங்கில கவியோ இந்திய கவியோ உலகை சுற்றி பார்த்தது கிடையாது. உலகில் எந்த பகுதியில் நமது கவிக்கு நாயகர் சென்றாலும் அடியெடுத்து வைத்தாலும் சரி, அங்கெல்லாம் அவர் குதூகலத்துடன் உலக மக்களால் வரவேற்கப்படுகிறார். 1931ஆம் ஆண்டு நமது கவியரசர் ஐரோப்பாவுக்கு 11வது தடவையாக பயணமானார். அப்போதுதான் அவர் ஒரு சைத்ரீகர் என்பது வெளியாயிற்று. அவர் கரங்களால் வரையப்பெற்ற உயிர் ஓவியங்களை அவர் அப்போதுதான் காட்சிக்கு வைத்தார். அவரது ஓவியத் திறமை அந்த படங்களில் பிரதிபலித்தது. மேல்நாட்டு கலை வல்லுநர்கள் அந்த திறமையைக் கண்டு பாராட்டினார்கள். அவர் தமது 70வது பிறந்த தின கொண்டாட்டத்தை பாரிஸ் மாநகரில் கொண்டாடினார். அப்போது அவரை சூழ்ந்து அவரது கலா நண்பர்களும் கலா ரசிகர்களும் அமர்ந்திருந்தனர். இந்த சமயத்தில் கல்கத்தாவில் இந்த கொண்டாட்டம் எப்படி கொண்டாடப்பட்டது என்கிறீர்கள் தெரியுமா? அந்த தேசிய சர்வதேசிய முறையில் இக்கொண்டாட்டம் உருபெற்றது. அக்காலத்தில் அவரை பாராட்டுபவர்கள் அவரது சிஷ்ய கோடிகள், அவரது மாணவர்கள் ஆகியவர்கள் தாகூரை பற்றிய தங்க நூல் என்னும் புத்தகம் வழியாக கவியரசருக்கு தங்களுடைய மரியாதையை செலுத்தி கொண்டார்கள். கவியரசர் விஸ்வபாரதியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் அடங்கிய பெரிய குழாத்தின் நடுவே தமது வாழ்க்கையை இதுகாலம் வரை கழித்து கொண்டு வருகிறார். அவர் யாருடனும் சௌஜன்யமாக பேசுபவர், பழகுபவர். அங்கு யாரும் அவர் அன்பிற்கு பாத்திரமானவர்களே. அதனாலேயே எல்லோரும் அவரை நேசிக்கிறார்கள். அவர் ஒரு சந்நியாசி. அவர் ஒரு சந்நியாசி ஆவதற்கு அஞ்சாத சந்நியாசி ஆவார். அது மட்டுமா, உலகில் நடக்கும் எந்த சாதாரணமான பொது விஷயங்களிலும் இந்த யோகி தைரியமாக பங்கெடுத்துக் கொள்வார். அத்துடன் அவர் ஒரு பெரிய கவிஞராகவும் இருந்து கொள்வார். அவர் உலகத்தோடு ஒட்ட ஒட்ட அவரை அந்த மானிட அன்பு சொர்க்கத்திற்கு அருகிலேயே உயர்த்தி கொண்டு போகிறது. இத்தகைய கவிக்கு நாயகனான தாகூரின் கவிகளின் நயத்தை இன்னும் அடுத்த வாரம் தொடர்ந்து நோக்குவோம் என கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் குறித்த தொடர் கட்டுரையிலே சி.வி. வேலுப்பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். கவியரசர் ரவீந்திரநாத் தாகூரின் மாணவர்கள் ஒன்று கூடி தாகூரை பற்றிய தங்க நூல் எனும் புத்தகம் வழியாக கவியரசருக்கு தங்களுடைய மரியாதையை செலுத்திக் கொண்டார்கள் என குறிப்பிடும் கவிஞர் சி.வி. வேலுப்பிள்ளை தனது பங்கிற்கு தாகூர் அட் அ கிளான்ஸ் எனும் கவிதையை எழுதி அவருக்கு சமர்ப்பணம் செய்ததோடு, அவரது இலங்கை பயணத்தின் போது தனது படைப்பான விஸ்மாஜினியை கொடுத்து ஆசி பெற்றது போல் கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை வாழ்த்தி தாகூர் அட் அ கிளான்ஸ் எனும் வாழ்த்து மடலையும் வழங்கியுள்ளார். கவிஞர் சி.வி. வேலுப்பிள்ளையின் தாகூர் குறித்த பதிவுகளும் கீதாஞ்சலி குறித்தான நினைவுகளும் தொடரும். நன்றி.